வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு நமக்கு வழிகாட்டுதல் தேவை, நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய மக்கள் நமக்கு தேவை. அது மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னா அவர் சொல்கிறத நம்ம முழுமையாக நம்பணும். ஒரு கதை, ஒருத்தர் இருக்கார், அவர் ஹைக்கிங் போகிற பழக்கம் உண்டு, மலை ஏறிவார். ஒரு நாள் இப்படி பெரிய ஒரு பெரிய மலை உச்சிக்கு போகிறாரு. அது அமாவாசை இருட்டு, அந்த உச்சிக்கு போயிடுறாரு. எங்கேயும் கம்ப்ளீட்டாக டார்க்னஸ், இருட்டு. எங்கேயோ தூரத்தில் சில கிராமங்களில் மின்மினி பூச்சியாட்டம் சில விளக்குகள்லாம் எரிஞ்சிட்ருக்கு. ஒரு காற்று அடிக்குது. அந்த காற்று அடிக்கும்போது அந்த மலை உச்சியில் தெப்புன்னு உழுந்துறாரு. அந்த உழுந்த வேகத்தில் அனிச்சையாக ஏதோ ஒன்று பிடிச்சி நிற்கிறாரு, இப்படி பிடிச்சி தொங்குறாரு அவர். அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னு தெரியாது, கீழே எவ்வளோ பெரிய பாதாளம் அவருக்கு தெரியாது. அந்த நேரத்தில் அவர் கடவுளை வேண்டுகிறார், கடவுளே நான் எவ்வளோ உங்களை ப்ரேயர்லாம் பண்ணியிருக்கேன், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாரு. அப்போ ஒரு குரல் வருது, கையை விட்டுடு அப்படி வருது. கையை விட்டுடு. என்ன கடவுளே, நான் கீழே எத்தனை அடி பாதாளமோ விட்டனால உழுந்துருவனே, தெய்வாதீனமாக ஏதோ ஒன்று பிடிச்சின்னு நான் தொங்கிட்டு இருக்கேன், கையை விட்டுடு அப்படின்னு சொல்லுது. ஆனால் அவருக்கு அந்த ரிஸ்க் எடுக்க மனசு வரல. மறுநாள் காலையில் அந்த மலையிலேருந்து ஒரு வேரில் ஒருத்தர் கையை பிடிச்சிட்ருக்காரு. அவர் உயிர் போயிட்டுருக்கு, இறந்துட்டுருக்காரு. அவருடைய பாதத்திலிருந்து ஒரு அடியில் பூமி இருக்குது. இந்த கதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, கடவுள் இவருக்கு ஹெல்ப் பண்ணுறது கை விட்டுரு, அவருக்கு தெரியும் கீழே ஒரு அடியில் அவர் நிற்கிறாருன்னுட்டு. கடவுளை நம்பினாருன்னா அதை முழுமையாக அவர் நம்பிடணும். இதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நம்பி எடுக்கணும். நமக்கு சில விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடாது. மருத்துவம் ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒருத்தர் போய் கேட்டோம்னா அவர் சொல்கிறத நம்பணும். அதேமாதிரி பெற்றோர்களை பொறுத்த வரையில் தன்னுடைய குழந்தைகள், அந்த குழந்தைகள் அப்பா அம்மா சொல்கிறத முழுமையாக நம்பணும். அதேமாதிரி ப வகுப்புன்னு வந்தப்பறம் அந்த வகுப்பில் டீச்சர் சொல்கிறத நம்பணும். அப்பா ஒன்று சொல்கிறாரு, இது உனக்கு வானாண்டா அப்படின்னா நம்பிடணும், ஒத்துக்கிடணும். அதை நம்ம சந்தேகப்படக்கூடாது. இதை யாராவது முன்னால் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. திருக்குறள் தெரிந்து தெளிதல் என்ற ஒரு அதிகாரம், அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, குறள் ஐநூற்றி பத்து. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறலும் தீரா இடும்பை தரும். திரு சேயோன் அவர்களுடைய பொருள், ஒருவரை நன்கு ஆராயாமல் முழுமையாக நம்புவதும் ஏற்கனவே ஆராய்ந்து தெரிந்தவரிடம் சந்தேகம் கொள்வதும் ஆகிய இரண்டும் நீங்காத துன்பத்தை தரும்.
ஒருத்தரை டெஸ்ட் பண்ணாமல் பரிசோதிக்காமல் நம்பக்கூடாது. அப்படி நம்பிக்கிட்டோமா கடைசி வரையில் நம்ம அவங்கள சொல்கிறத கேட்கணும். இந்த ட்ரஸ்ட்வர்த்தினஸ் அண்ட் டவுட் இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று எதிர்மறையானவை. ட்ரஸ்ட்வர்த்தினஸ்னால் நம்புறது, டவுட்னா சந்தேகப்படுறது. சந்தேகம் தீராத வியாதின்பாங்க. ஒரு முறை ஒருத்தரை நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கணும். இந்த தத்துவத்தை பல பல நிறுவனங்கள் எல்லாம், பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இந்த ட்ரஸ்ட்வர்த்தினஸ்க்கு ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கையிலேயே ஒரு பொக்கிஷமே இருக்குது. இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள், இந்த குறளை படித்து காமிங்க குழந்தைகள்கிட்ட, இந்த பொருளை சொல்லுங்கள். அப்புறம் அவங்கள்ட்ட இந்த பாரு, நீ பள்ளிக்கூடம் போகிற, டீச்சர் சொல்கிறத நம்பு, உன்னுடைய கையெழுத்து சரியில்லைன்னு சொல்கிறாங்களா நம்புங்க, நீ மார்க் வாங்கினது பத்தாது இன்னும் படி சொல்கிறாங்களா சீரியஸாக எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வரீங்க, உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு ஒரு சில நல்வழி சொல்கிறாங்க, நம்புங்க, எதிர்த்து பேசாதீங்க. ஏன்னா அவங்களோட உங்கள் பேரில் அக்கறை காட்டுறவங்க உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் அனுப்புங்க, எல்லா டீச்சர்களுக்கும் அனுப்புங்க. ஏனென்றால் பலர் என்ன பண்ணுறாங்க, திருக்குறள் படிக்கிறதுக்கு ஒரு மார்க் வாங்கிறதுக்காக ஒரு புத்தகமாக நினச்சிக்கிறாங்க. அல்ல, திருக்குறள் எனக்கு தெரிஞ்சு a comprehensive personality development manual. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.